பாருங்க, லாசருவின் கல்லறைக்கு முன்பாக போய் இயேசு நிற்கிறார். யோவான் சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம், அதுல நாற்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை படிப்போம். இதுல இருந்து ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில்
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்டிருந்த இடத்தில்
இருந்த கல்லை எடுத்து போட்டார்கள்.
கல்லை எடுத்து போட்டார்கள்.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து,
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே,
பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால்
நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால்.
உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
பாருங்க எப்படி சொல்கிறாரு, நீர் எனக்கு செவி கொடுக்கிறபடியினால் அல்ல. இயேசுடைய ஜெபம் அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கு. ஆமென். செவி கொடுத்தபடியினால். ஏங்க, உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய வேண்டுதல் எல்லாவற்றிற்கான பதில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிலுவையில் இயேசு செலுத்தின அந்த பலியில, செய்து முடித்த அந்த செயல்ல எல்லாமே அடங்கி இருக்கிறது. ஆமென். இனி தேவன் ஒன்றை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப கர்த்தருடைய ஆவியானவர் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, மனக்கண்களை பிரகாசப்படுத்த வேண்டும், திறக்க வேண்டும், சிலுவையில் இயேசு செய்து முடித்ததை பார்ப்பதற்காக. எதை நீங்க பார்க்கிறீங்களோ அதை நீங்க பறித்துக் கொள்வீங்க. எப்படி? எதை நீங்க பார்க்கிறீங்களோ அதை நீங்க பறித்துக் கொள்வீங்க. இங்க போட்டிருக்கு பாருங்க, இயேசு சொல்றாரு, நீர் எப்பொழுதும் எனக்கு
செவி கொடுக்கிறீர் என்று.
நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். பாருங்க, இயேசுவுக்கு ஒரு குணம் இருந்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிற ஒரு குணம், துதிக்கிற ஒரு குணம், ஆராதிக்கிற ஒரு குணம். அதனால தைரியமா சொல்றாரு, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுப்பீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு சிலருக்கெல்லாம் சில காரியத்தை விசுவாசிக்க முடியல. பாஸ்டர் சொல்றீங்க அது உங்களுக்கு நடக்கும், ஆனா எனக்கு நடக்காது அப்படிங்கிறாங்க. ஏன்னா சில காரியத்தை என்ன பண்ண முடியல, விசுவாசிக்க முடியல. ஏன்னா துதி ரொம்ப குறைவா இருக்கு, ஆராதனை ரொம்ப குறைவா இருக்கு, ஸ்தோத்திரங்கள் ரொம்ப குறைவா இருக்கு. அதனால என்ன வர மாட்டேங்குது, விசுவாசம் வரல. பாருங்க, இயேசு ஸ்தோத்தரிக்கிறார், மரித்தவனை எழுப்பக்கூடிய அளவு விசுவாசம் அவருக்குள்ள வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, டெட் ரைசிங்குக்கான ஜெபத்தை நீர் கேட்டு விட்டீர் அப்படின்னு சொல்றார். என்ன ஆச்சரியம் பாருங்க. ஆமென். திரும்ப படிங்க அந்த வசனத்தை. நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன். இவர் துதிச்சு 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 ஸ்தோத்தரிச்சு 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 ஆராதிச்சு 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 இவர் விசுவாசத்துல வேற லெவல்ல இருக்கிறார். ஆமென். ஆனா சொல்றாரு, நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சுட்டி நிற்கிறவர்கள் விசுவாசிப்பதற்காக. ஆமென். சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். மரித்தவன் வெளியே வந்தான். ஆமென்.